Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஃபேமிலியோட ஃபஸ்ட்டு விலாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி முருகன் டெம்பிளுக்கு தான் போகிறோம். எந்த ஊர், எங்கே போயிருக்கோம் அப்படின்னு போக போக வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. திருப்பதியில் இருக்கிற பாக்காலா என்ற கிராமத்தில் இந்த கோயில் இருக்குங்க. கோவிலுக்கு முன்னாடி பெரிய சிலை ஒன்று இருக்குங்க. ஐம்பது அடி சிலை, முருகன் சிலை கம்பீரமாக நிற்கிது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஊருக்கு வெளியே ரோட்டில், மெயின் ரோட்டில் இருந்து பார்க்கும்போது சூப்பராக தெரியுங்க. இந்த முருகன் கோயில் எல்லாருமே கண்டிப்பாக டிவியில் பார்த்துருப்பீங்க. எங்கே பார்த்துன்னு தானே கேட்குறீங்க? அட ஆமாங்க, ஜெயம் ரவி சார்து ஜெயம் படத்தில் வர முருகன் கோயில் தாங்க இது. காட்டில் வந்து சண்டை போடுற மாதிரி, ஓடி போய் ஒளிகிற மாதிரி ஒரு கோயில் காட்டுவாங்க இல்லையா, அந்த கோயில் தாங்க இது. திருப்பதியில் பாக்காலன்ற கிராமத்தில் இருக்குங்க. இந்த முருகன் சிலை இப்போ தான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வச்சாங்க. அதுக்கு முன்னாடி கோயில் ரொம்ப பழமையான கோயிலுங்க. அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இந்த விஷயம் நாங்கள் இங்கே வந்த பிறகு தான் எங்களுக்கே தெரியும். ரொம்ப சூப்பராக அமைதியாக இருக்குங்க காட்டுக்குள்ளே. இப்போ ரொம்ப நல்லா ஃபேமஸாக ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டோங்க. பன்னெண்டு மணி வரைக்கும் காலையிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் கோயில் திறந்துருக்கு. அதுக்கப்புறம் சாயந்தரம் நாலு மணிலேருந்து ஆறு ஏழு மணி வரைக்கும் திறந்துருக்குங்க. ஒரு ஐம்பது படிக்கட்டு இருக்கும். ஏறத்துக்கு ஐம்பது படிக்கட்டு, திரும்ப வேறு வழிங்க இறங்கறதுக்கு ஒரு ஐம்பது படிக்கட்டு இறங்கி வரணும். கையில் எதுவும் சாப்பிட்ற பொருள் எடுத்துன்னு போகக்கூடாதுங்க. குரங்கு நிறைய இருக்குது. நாங்கள் போன நேரத்துக்கு நிறைய கூட்டம் இல்லைங்க, கொஞ்சம் காலியாக இருந்தது. சாமியை ரொம்ப சூப்பராக ரொம்ப நேரம் அங்கேயே இருந்து கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் உக்காந்துட்டு அதுக்கப்புறமா கீழே இறங்கி வந்துட்டோங்க. கீழே இறங்கி வர வழிங்க இது. ஏறத்துக்கு ஒரு வழி, இறங்குறதுக்கு ஒரு வழி. அங்கேயே அங்கேயே பகலெல்லாம் உக்காந்து இருக்கலாம்னு தோணுதுங்க. அங்கே போனால் ரொம்ப சில்லுன்னு நேச்சுரலாக இயற்கை காற்று வாங்கிட்டு கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் அங்கேயே இருந்தோம். இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு மணி போல் சரி கிளம்பிட்டோங்க. அதுக்கப்புறம் வெயில் ஜாஸ்தி ஆயிடுச்சு, கிளம்புறதுக்கு டைம் ஆகிடும், ட்ரெயினுக்கு டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு வந்தோம். ட்ரெயின் இல்லை, பஸ்ஸு தான் இருந்தது. பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு ஒரு மூணு மணி போல் வந்துட்டோங்க. இன்றைக்கி ரொம்ப சூப்பராக சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்தோங்க. இந்த கோயில் யாராவது போயிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நாங்கள் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் போயிருக்கோம். போகலன்னா கண்டிப்பாக போய் வாங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா பாய்.